கை தட்டக்கூடாதா? கேட்டு அதான் பார்த்துக்கங்க. நல்லா இருந்தா அதாவது எங்களுக்காக கை தட்டுனால கை தட்டுனா உடம்புக்கு நல்லது. அனைத்து நரம்புகளும் வேலை செய்யும். இதுல என்ன குறைஞ்ச உயர் போறோம்? என்ன சிரிப்பு இல்லை கேட்குறேன். நல்லா இருக்கும். இந்த கிராமங்களே வந்து அருமையா ராத்து நாடகத்தை ரசிப்பீங்க. ஆனா விஷமான ஆளுங்க எப்படின்னா அனைத்துமே தெரிஞ்சவங்க கிராமத்துல உள்ளவங்க மட்டும்தான். எப்படி எதை எப்படி செய்யறாங்க, எந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டே இருப்பீங்க. விஷம் விஷம் அவ்வளோ விஷம் நீங்கெல்லாம். இருந்தாலும் இந்த பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, என்ன ஊரு? பாட்னாபடியா? அது இங்கிட்டு பக்கமா? ஆத்தாடி, சரி சரி சரி. ம், பொதமேட்டுப்படியா? அது எங்கிட்டு இருக்கு? பொதமேட்டுப்படியா? அது எங்க தெரியாத என்ன ஊருன்னு. ஆ சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி. யூடியூப் இருக்க அண்ணன் அன்புள்ள உங்க அண்ணன் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நல்லா இருக்கீங்களாண்ணே? ரொம்ப சந்தோஷம். ஆ இப்போ நந்தவனத்தை போகணும். என் பேர் வள்ளி இல்லையா? ஏழு பேர் கூட பிறந்த சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க. அப்பா பேரு நம்பி, அம்மா பேரு நங்கை மோகினி. ஆஹ் காவலுக்கு போகணும்னு ஒரு ஆசை தான். இல்லை, எனக்கு ஆசை கிடையாது. அப்பா வேண்டுதலுக்காக காவலுக்கு போகணும். ஏன் ஏழு ஆண் குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை இருந்தா நினைவு காவலுக்கு போக சொல்றதாக அப்பா வேண்டிக்கிட்டாரு. அதே மாதிரி ஏழு ஆண் குழந்தை இருக்காங்க. வள்ளி கிழங்கு தோண்டி எடுத்த பள்ளத்திலிருந்து என்னை எடுத்துட்டு எடுத்துட்டு வந்து வளர்த்ததுனால வள்ளி என்ற ஒரு பெயர் நாமத்தை சொல்லியிருக்காங்க. அதனால காவலுக்கு போய்கிட்டு கொஞ்ச நேரத்துக்கு நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடணும், காவலையும் பார்க்கணும். ம், இன்னைக்கு கேட்குற பாட்டெல்லாம் பாட முடியாது. அன்னைக்கு பாடின முடியல பாடணும்ல. ஆ, அதனால பாடலாம். இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன. இலை மரமினில் இரு கனிகளும் அங்கே அங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், இது தேவன் தந்த அதிசயம். இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கே இங்கே பறந்தன. இலை மரமினில் இரு கனிகளும் இங்கே இங்கே கனிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், இது தேவன் தந்த அதிசயம். சாரல் தூவும் முகில்களும் சத்தம் பாடும் மலர்களும் காதல் போகும் கோயில்களும் பந்தும் பாடும் மலர்களும் ஆனந்த புதுவெள்ளம் தேரோட்டமும் ஆகாய பூப்பந்தல் தேரோட்டமும் ஆகாத களமாகாத அழிக்கவும் ரசிக்கவும் முடியாதம்மா. இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் மனங்களே, பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் மனங்களே, எங்கெங்கும் அவர் போல நான் காண்கிறேன், அங்கங்கும் என்னை போல அவர் காண்கிறார். ஆடாத களமாடாத பழிக்கவும் ரசிக்கவும் முடியாதம்மா. இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன. இதில் பறவைகள் எரிந்த நகரம் அங்கே இங்கே கனிந்தன. இரு கண்கள் சொல்லும் ரகசியம், இது தேவன் தந்த அதிசயம். லலலா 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 லலலா. ம் எப்படி வாசிங்க? நன்றிங்க, நன்றி ஆத்தா, நன்றி. நீங்க சிரிக்காதீங்க, அப்படியே வாயை உம்முன்னு மூடிக்கிட்டே இருக்கணும், திறந்துடாதீங்க. இப்படி வாசிக்கும் பொழுது ஏன் நீ என்ன ஒண்ணும் இல்லையில கை வலிக்கிற சாமி. ஆ ஆனா இதுல உழைப்பாளின்னு சொல்ல போனா நீங்க நாலு பேர் தான். ஆ அருமையான ஒரு பத்தரைக்கு உட்காடுறீங்க, காலைல ஆறு மணி ஆறு மணி ஏழு மணி கூட ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஏழு மணி வரையிலும் உழைக்கக்கூடிய ஒரு மனிதர் நீங்க நாலு பேர் மட்டும்தான். ஆ வாங்குற காசு பூரா உங்களுக்கு கொடுத்தா கூட தாகாது இல்லையா? அவ்வளோ ஒரு அருமையான உழைப்பாளிகள். இப்போ நான் வந்து கல்யாணம் செய்துக்கிறதுக்கு எல்லாருமே எனக்கு ஒத்துழைக்கணும். ஆ அண்ணன் சொல்ல பொத்தமேடுபடியில இருந்து இங்க பொத்தமேடுபடியா மணப்பாறையில இருந்து நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னா உங்களை நம்பிதான் வந்திருக்கேன். நான் வந்து உங்க பிள்ளை, என்னை வேற யாரும் நினைக்க கூடாது. உங்களுடைய ஆதரவு நான் அங்கேயும் அதை தான் சொன்னேன், இங்கே அதை தான் சொல்றேன். உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப முழுமையா கிடைக்கணும். ஏன்னா பக்கம் பக்கம் தான். ஏன் பாத்தீங்களா, நான் தான் இங்க வரணும்னு இருந்திருக்கு பாத்தீங்களா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பக்கத்துல பண்ணப்படி, இங்க சீகம்பட்டி, இந்த இடத்துக்குலாம் வர்றதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு ரொம்ப சீகம்பட்டின்னு சொன்ன உடனே எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை. பண்ணப்பட்டி சீகம்பட்டி எல்லாமே ஒரே இடத்துல இருக்கா, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு இல்லையா? ஆஹ் உம் இந்த சந்தோஷத்துல என்ன செய்யணும், அங்க பாடின பாட்டு ஒரு பாடு இந்த மலரோட தனியா அந்த பாட்டு பாடணும். நாங்க அது மட்டும்.